நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு பதினெட்டு மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை எட்டாவது ஊதியக்குழு சற்று முன் வெளியான பத்து முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதினெட்டு மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை பற்றி என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கு, அதேபோது எட்டாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் பதினெட்டு மாத அகவிலைப்படி அறிவிப்புகள் வெளியிடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். அதேபோல் எந்தெந்த அரசு துறையில் பணிபுரியக்கூடிய எந்தெந்த அரசு ஊழியர்களுக்கு இதற்கான மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பது பற்றிய கணிசமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அகவிலைப்படி அகவிலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதியக்குழு பற்றிய தகவல்களும் சம்பள உயர்வு கணக்கீடு பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது N C J C M இன் செயலாளர் கோபால் மிஸ்ரா ஜனவரி தேதியிட்ட நிதி அமைச்சகத்திற்கு எழுதிய கடிதத்தில் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் காலத்தில் முடக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவிலைப்படி வெளியீட்டு நிலுவைத் தொகையை விடுவிக்க வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் அரசு ஊழியர்கள் டிஏ மற்றும் ஓய்வூதியர்கள் டிஆர் மற்ற நிலுவைத் தொகைகள் விரைவில் செலுத்தப்படும் என நம்பியுள்ளனர். மத்திய அமைச்சரவையால் கடந்த வாரம் அங்கீகரிக்கப்பட்ட எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இதனால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திருத்தத்தின் முதன்மை கவனம் பே மேட்ரிக்ஸ் ஆகும். இது வெவ்வேறு வேலை நிலைகளில் சம்பளங்களை கட்டமைக்கிறது. இந்த கணக்கீட்டின் ஒரு முக்கிய கூறு அடிப்படை ஊதியத்தின் அதிகரிப்பை நிர்ணயிக்கும் நிர்ணயிக்கும் பொருத்துதல் காரணி ஆகும். ஃபிட்மென்ட் காரணி என்பது திருத்தப்பட்ட pay pay matrix pay matrix கீழ் ஊதிய சம்பளத்தை கணக்கிடுவதற்கு தற்போதைய அடிப்படை ஊதியத்தில் பயன்படுத்தப்படும் பெருக்கலாகும். ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டது. இது குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. எட்டாவது ஊதியக்குழுவை பரிந்துரை பொறுத்தவரை ஃபிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி எட்டு ஆறாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாக அதிகரிக்கும். இது தற்போதைய பதினெட்டாயிரம் ரூபாயை விட நூற்றி எண்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். இது சம்பளத்தின் தோராயமாக பதினொன்று பதினொன்று புள்ளி இரண்டு எட்டு சதவீதம் உயர்வாகும். ஆறாவது ஊதிய குழுவின் கீழ் குறைந்தபட்ச ஊதியம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்ந்தது. எட்டாவது ஊதிய குழுவில் இருந்து என்ன எதிர்பார்க்கலாம் என்பது குறித்த அறிவிப்புகள் ஏதும் வெளியிடப்படவில்லை என்றாலும் சில அறிக்கைகள் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறு வரையிலான வரம்பில் பொருத்தம் காரணிகளை பரிந்துரைக்கிறது.
குறைந்தபட்ச அடிப்படை ஊதியத்தை தற்போதைய பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஓராயிர நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் முதல் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் வரை உயர்த்தலாம் என கூறப்படுகிறது. நிலை ஒன்று, பியூன்கள், உதவியாளர்கள், எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாப், அத்தியாவசிய ஆதரவு பணியாளர்கள், பணிகளை செய்பவர்கள். நிலை இரண்டு, லோயர் டிவிஷன் கிளார்க்குகள், டி எல்டிசிஎஸ், எழுத்தர் மற்றும் வழக்கமான நிர்வாக கட கடமைகளை நிவ நிர்வகிக்கும் பணியாளர்கள். நிலை மூன்று, காவல், பாதுகாப்பு அல்லது பொது செயல் சேவைகளில் கான்ஸ்டபிள்கள் மற்றும் திறமையான வர்த்தக பணியாளர்கள். நிலை நான்கு, ஸ்டெனோகிராஃபர்கள் கிரேடு டி மற்றும் ஜூனியர் கிளார்க்குகள், டிரான்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் மற்றும் ஆவணங்களை நிர்வகிக்கின்றனர். நிலை ஐந்து, உயர்நிலை நிர்வாக அல்லது தொழில்நுட்ப ஆதரவை வழங்கும் மூத்த எழுத்தர்கள் எழுத்தர்கள் உதவியாளர்கள் அல்லது தொழில்நுட்ப பணியாளர்கள். நிலை ஆறு, இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் ஜூனியர் இன்ஜினியர்கள், ஜேஇஸ், தொழில்நுட்ப அல்லது மேற்பார்வை பாத்திரங்களில் பணிபுரிபவர்கள். நிலை ஏழு, திட்ட மேலாண்மை அல்லது சிக்கலான நிர்வாக பணிகளை கையாளும் மேற்பார்வையாளர்கள், பிரிவு அதிகாரிகள் அல்லது உதவி பொறியாளர்கள். நிலை எட்டில் மூத்த பிரிவு அதிகாரிகள் அல்லது உதவி தணிக்கை அதிகாரிகள், தணிக்கைகளை நிர்வகித்தல் அல்லது உயர் நிர்வாக செயல்பாடுகள். நிலை ஒன்பது, துணை கண்காணிப்பாளர்கள் அல்லது கணக்கு அதிகாரிகள், செயல்பாட்டு அல்லது நிதி நிர்வாகிகளுக்கு நிர்வ நிர்வகிக்கும் பொறுப்பு. நிலை பத்து, உதவி ஆணையாளர்கள் மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் ஐஎஃப்எஸ் போன்ற சேவைகளில் உள்ள நுழைவு நிலை அதிகாரிகள் போன்ற குழு ஏ அதிகாரிகள். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.